திமுக வந்து katchatheevu தாரவாத்துருச்சுன்னு ஒரு பொய்யான தகவலை தொடர்ந்து பரப்பிட்டே இருக்காங்க. நாட்டினுடைய ப்ராப்பர்ட்டியை இன்னொரு நாட்டுக்கு கொடுக்கறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்குது? மாநில அரசுக்கா மத்திய அரசுக்கா? தேவைப்பட்டால் ரெண்டு மணி வரைக்கும் விவாதம் நடத்தி ஏதாவது சட்டத்தை கொண்டு வந்துறீங்க இல்லையா, அந்த மாதிரி எங்களுக்கு வாங்கி கொடுங்க. காங்கிரஸ் கட்சி துரோகம் பண்ணிடுச்சு தமிழ்நாட்டுக்கு. நீங்கள் தமிழக வாழ வைக்க தானே வந்திருக்கீங்க, தமிழக மீனவர்கள் பிரச்சனையில் மாட்டுறாங்கல்ல, காங்கிரஸ் கட்சி செஞ்ச துரோகத்தை நாங்கள் சரி பண்ணியிருக்கோம் பாருங்க, செஞ்சு காமிக்க வேண்டியதுதான். அந்த ஜெயலலிதா அம்மையார் இருக்கிறப்ப கட்சி எவ்வளவு கட்டுக்கோப்பா இப்படி இரும்பு கதவு மாதிரி வச்சுருந்தாங்க. கூட்டணிக்காக போயஸ் கார்டன்களில் வந்து பொக்கையோட காத்துக்கிட்டு இருந்த வரலாறுகள்லாம் இருந்துச்சு. சொப்பன சுந்தர காரை யார் வச்சிருக்கா அப்படிங்கிற நிலைமை தான் எனக்கு அதிமுக நிலைமை ஆகிப்போச்சு. அதிமுக ஆஃபீஸ் டெல்லியில இருக்கா லைட் ஸ்டோர்ல இருக்கானே தெரியல. அதிமுகவுடைய நிர்வாகிகள் எல்லாருக்குமே பாஜக கையில் தான் கட்சி இருக்குன்னு தெரியும். இடையே போஸ்டிங் தூக்கிறாங்க, வழக்குகளுக்கு போட்டுறாங்கன்னு ஒவ்வொரு அமைச்சர் முன்னாள் அமைச்சரெல்லாம் போய் போய் மேலே டெல்லி ஆஃபீஸில் போய் ரிப்போர்ட் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. செங்கோட்டையன் தான் பொதுச் செயலாளர் ஆக்க போகிறாங்க. இந்த பத்து புள்ளி ரெண்டு குறிப்பிட்ட சமூகத்துக்கு தான் கொடுத்தாரு, நம்ம கையில் இந்த கட்சியை பிடிங்கி கொடுத்தாங்க. ஏகப்பட்ட சாதி ரீதியான ஒரு குற்றச்சாட்டு, ஒரு முத்திரை எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமியை கொண்டு போய் காமிச்சோம்னா அதிமுகவுக்குள்ள இத்தனை பிளவு இருக்கு, ஓட்டு விழுகாது. அப்போ எடப்பாடி பழனிசாமியை தூக்கிட்டு கட்சியுடைய சீனியர் மோஸ்டாக இருக்கக்கூடிய செங்கோட்டையனை போடுவோம்.
இப்போ ஓபிஎஸ் இணையறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி எடப்பாடி சொன்னாரு. இப்போ வந்து சசிகலா எல்லாருமே இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கா? தெரியுதா?
சேர்க்க போகிறாங்க, அதான் பண்ண போகிறாங்க. அவர் பொதுச் செயலாளரே கிடையாது. செங்கோட்டையன் பார்த்து முடிவு முடிவு பண்ணுவார் யாரை சேர்க்கணும். வருகிற காலத்தில் edappadi palanisamy தனித்து விடப்படுவார். பாத யாத்திரை பண்ணார், சாட்டை எடுத்து அடிச்சார், செருப்பு போடாமல் அடிச்சார், கம்பி மேலே நடந்தார், கம்பி நடக்கலையா?
போல இருக்கட்டும்.
அந்த அரசியல் வந்து வாக்கு பயன்படுமானா பயன்படலை. தனிப்பட்ட செல்வாக்குல இருக்கு, முன்னாள் அமைச்சர் பெரிய வசதியானவர் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. அது பாஜக வந்து யாரை தீர்மானிக்கிறது முடிவு பண்ணுறது ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் தான் கட்சியினுடைய தலைவராக இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், எல்லாரையும் முடிவு பண்ணுறது ஆர்எஸ்எஸ். ஒரு பத்து பேர் கொண்ட சாமியார்கள் இருக்காங்க.
katchatheevu பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையாவே இருக்கு ஆரம்பத்துல இருந்து. ஆஹ் மறுபடியும் வந்து எங்களுக்கு katchatheevu மீட்டு கொடுக்கணும், அதுல வந்து மத்திய அரசு கவனம் செலுத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு மனதா தீர்மானமும் நிறைவேற்றி இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி பார்வையை சொல்லுங்க சார்.
இந்த katchatheevu பிரச்சனை ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கு. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்திரா காந்தி வந்து katchatheevu ஐ வந்து நமக்கு ராமேஸ்வரத்துக்கும் இலங்கைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன தீவு. அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, மீன் பிடிக்கக்கூட போகக்கூடிய அந்த மீனவர்கள் அந்த சின்ன தீவில் மீன் வலைகளை உணாத்திட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதை போவாங்க. ரெண்டு நாட்டுடைய மீனவர்களும் அதை வந்து ஒரு ஒரு ரெஸ்ட் எடுக்கக்கூடிய வலைகளை உணர்த்தக்கூடிய ஒரு தள தளமாக பயன்படுத்தியிருந்தாங்க. அதுக்கு இந்திரா காந்தி காலத்தில் அந்த katchatheevu வந்து இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது. சில காரணங்களால், சில ஒப்பந்தங்களால் கொடுக்கப்பட்டது. அப்போ தமிழ்நாட்டில் திமுக அரசாங்கம், கலைஞர் இருக்கிறாரு, கலைஞர் கடுமையாக எதிர்க்கிறாரு. அதை சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுறாரு. டெல்லிக்கு போய் மிகப்பெரிய அளவில் ஃபோர்ஸ் பண்ணுறாரு, போராட்டம் பண்ணுறாரு. இதெல்லாம் வரலாறு இருக்குது, ரெக்கார்டு இருக்குது, எல்லாமே வந்து பத்திரிகையில் வந்து செய்திகள் இருக்குது. ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, திமுக வந்து katchatheevu தாரவாத்துருச்சுன்னு ஒரு பொய்யான தகவலை தொடர்ந்து பரப்பிட்டே இருக்காங்க. அப்போ அப்போ ஒரு நாட்டினுடைய ப்ராப்பர்ட்டியை இன்னொரு நாட்டுக்கு கொடுக்கறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்குது? மாநில அரசுக்கா மத்திய அரசுக்கா?
மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்குது. மத்திய அரசு அந்த வேலையை செய்யுது. சட்டமன்றத்தில் அன்னைக்கு கலைஞருடைய ஆட்சி காலத்தில் இதுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றினார்கள். டெல்லிக்கு போய் மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்தாங்க. டெல்லியில் போராட்டம் நடத்தினார் கலைஞர். இத்தனையும் மீறி அன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசாங்கம் katchatheevu ஐ இலங்கைக்காக தாரை வார்த்தது. இப்போ மீண்டும் அந்த katchatheevu ஐ திருப்பி வாங்கணும் அவங்கள்ட்ட இருந்து திமுக சார்பில் கோரிக்கை வச்சிருக்காங்க. சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றிருக்கிறாங்க. இதான் நடந்திருக்கு. இது நடக்குமா அப்படின்னா அது பெரிய ஒரு ஆயிரம் ஆயிரம் வாழா கொஸ்டின் தான் அது. ஒரு ஒரு நாட்டுக்கு கொடுக்கப்பட்டதை என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் ரெண்டு நாடும் முயற்சி பண்ணி வாங்கலாம். ஆனால் ஒரு நாடு நினைச்சா இந்தியா மாதிரியான ஒரு நாடு இன்றைக்கி இலங்கை வந்து பொருளாதார ரீதியாக சிக்கலாக இருக்குது. நம்மளை சார்ந்து தான் இன்றைக்கி இலங்கை இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மத்திய அரசு நினைச்சா ஃபோர்ஸ் பண்ணி வாங்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தான் இன்றைக்கி திமுக கேட்குறாங்க.
இப்போ இவ்வளோ தெரிஞ்ச பாஜக மாநில தலைவர் annamalai அவர்களே வந்து கூட்டணி ஆட்சியில் இருக்கும்போதே நீங்க அந்த விஷயத்தை பண்ணல, இப்போ மட்டும் நீங்க எப்படி கேட்கலாம் அப்படின்ற மாதிரியான வார்த்தை முன்வைக்கிறாங்க.
கூட்டணி ஆட்சி இருந்தால் அதுக்கு அதுதான் போராடினார். சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்றினாங்க, வழக்கு போட்டாங்க, கேட்கல. கூட்டணி ஆட்சியாக இருந்தாலும் கேட்கல. இப்போ நீங்கள் தான் ஃபுல் பவரில் இருக்கீங்க இல்லையா? தேவைப்பட்டால் ரெண்டு மணி வரைக்கும் விவாதம் நடத்தி ஏதாவது சட்டத்தை கொண்டு வந்துடுறீங்க இல்லையா? அந்த மாதிரி எங்களுக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறதுல தவறு இருக்குது. அவங்களா காங்கிரஸ் கட்சி துரோகம் பண்ணிடுச்சு தமிழ்நாட்டுக்கு. நீங்கள் தமிழை வாழ வைக்க தானே வந்திருக்கீங்க, தமிழ் மொழிக்காக சங்கம்லாம் வச்சு மாநாடுலாம் நடத்துறீங்கல்ல, தமிழக மீனவர்கள் பிரச்சனையில் மாட்டுறாங்கல்ல, நீங்கள் அதுக்கு ஒரு தீர்வு வேணுன்னா காங்கிரஸ் கட்சி செஞ்ச துரோகத்தை நாங்கள் சரி பண்ணியிருக்கோம் பாருங்க, செஞ்சு காமிக்கிறதுனா இது கேள்வி அது. சரி, நீங்கள் காங்கிரஸ் கட்சி துரோகம் பண்ணிடுச்சு, நீங்கள் வந்து தமிழ்நாட்டை வந்து தமிழ் மொழிக்காக வர்றாங்க, தமிழில் திருக்குறள்லாம் சொல்கிறீங்க, பாரதியார் பாட்டெலாம் பாடுறீங்க, பாங்க காங்கிரஸ் செய்த துரோகத்துக்கு நாங்கள் பாருங்கள் பரிகாரம் பண்ணியிருக்கோம், இதுக்காக எங்கள் தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடுங்கன்னு கேளுங்க, வாங்கி கொடுத்துட்டு ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? அவன் பார்த்தீங்களா அவன் வாங்கி கொடுக்கல, இவன் பார்த்தீங்களா இவன் வாங்கி கொடுக்கல, இது கேள்விக்கு பதிலாக. சரி, திமுக காங்கிரஸ் செய்யட்டும், நீங்கள் செய்யுங்க. திமுக காங்கிரஸ் செய்யலை, துரோகம் பண்ணிடுச்சு, நீங்கள் செய்யுங்க.
வானதி சீனிவாசன் அவங்களே வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்களோட நம்பிக்கையில தான் வந்து நாங்களே வந்து தீர்மானம் நிறைவேற்ற வந்து சம்மதிக்கிறோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க.
சரி, வாங்கி கொடுங்கன்றேன். தமிழ்நாடு மக்கள் காலாகாலமாக உங்களை நம்ம வணங்குவார்கள், வாழ்த்துவார்கள், உங்களை ஏற்றுக்கொள்வார்கள். katchatheevu ஐ இலங்கையிலேருந்து வாங்கி கொடுங்க. பாரதிய ஜனதா கட்சி வாங்கி கொடுத்துச்சு. ஆனால் annamalaiயுடைய சீரிய ஆற்றலால் செயல்பாட்டால் வாங்கி கொடுத்தாரு. உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்களுடைய அழுத்தத்தால் இலங்கை அரசு பணிந்து katchatheevu மீண்டும் இலங்கை தமிழ்நாட்டுக்கே கொடுத்துச்சு, இந்தியாவுக்கே கொடுத்துச்சு.
இப்போ இரண்டாயிரத்தி பதினாலுல வந்து பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய மீனவர்கள் வந்து பாதுகாக்கப்பட்டிருக்காங்க, காப்பாற்றப்பட்டிருக்கிறாங்க. ஸோ மத்திய அரசு தான் இதற்கு வந்து முழு ஆதரவு கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை, இந்த இலங்கை இது இது மீனவர்கள் பிரச்சனைங்கிறது ரெண்டுக்கு ரெண்டு காங்கிரஸும் சரி பிஜேபியும் சரி, அது ரெண்டு விதமாக பார்க்குறாங்க. குஜராத் மீனவர்கள் பிடிச்சா இந்திய மீனவர்கள், தமிழ்நாட்டு மீனவர்கள் பிடிச்சா தமிழக மீனவர்கள். இந்த பார்வை தான் இருக்குது மத்தியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீனவர்கள் தமிழக மீனவர்கள், குஜராத் மீனவர்கள் இந்திய மீனவர்கள் அப்படிங்கிற ஒரு பார்வையை தான் வச்சுருக்காங்க.
மற்ற எல்லா
ரெண்டு அரசுமே இந்த மீனவர்களுக்கு தொடர்ந்து ஒரு சிறப்பு கவனம் எடுக்காமல் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ edappadi palanisamy அவர் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த நான்கு ஆண்டுகளில் விட்டுட்டு கடைசி நேரத்துல தான் திமுக வந்து இதற்கான ஸ்டெப் வந்து எடுக்கிறாங்க. இப்போ எம்ஜிஆர் அவங்க ஆட்சி காலத்துல இருந்தப்போ அவர் எதிர்குரல் எழுப்பியிருந்தாரு, ஜெயலலிதா அம்மா வந்து இரண்டாயிரத்தி எட்டுல எதிர்குரல் எழுப்பியிருந்தாங்க. அந்த வரிசையில இவர் ஏன் இப்போ மட்டும் ஒரு நாடகம் தான் இதெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு சார்.
சரி, பத்து வருஷம் நீங்கள் தான் ஆட்சியில் இருந்தீங்க. அதிமுக பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தீங்க. கடைசி நாலு வருஷம் பிஜேபியோடைய கட்டுப்பாட்டில், கூட்டணியில் இல்லை, கட்டுப்பாட்டில் இருந்தீங்க. தமிழ்நாட்டுக்கு katchatheevu மீட்டு கொடுத்துருக்கணும். சரி, திமுக நாடகம் ஆடுது, நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் டப்பாங்குத்து ஆடினீங்க, டான்ஸ் ஆடினீங்களா? நீங்கள் குற்றம் சொல்லக்கூடியவர்கள் செய்துட்டு சொல்லணும். திமுக காங்கிரஸ் வந்து இதுக்கு வந்து துரோகம் பண்ணாங்க, நாடகம் பண்ணாங்க, நாங்கள் செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுதானே நியாயமாக இருக்கும். அவங்க அப்படி பண்ணாங்க, இவர் கிள்ளி வச்சுட்டாரு, அவர் அவர் வந்து கிக்கச்சாச்சா காட்டிட்டாருன்னு சொல்ல முடியுமா? இப்போ அரசியலுக்காக பண்ணுறாங்க. இப்போ பாஜக நினைச்சா இந்தியாவை, இலங்கையினுடைய பொருளாதாரம் ரொம்ப வீழ்ச்சியாக இருக்குது, இலங்கை இந்தியாவை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது, ஒரு நட்புறவோடு இருக்குது, கேட்டால் வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறது நம்ம இன்றைக்கி கோரிக்கையாக வச்சுருக்காங்க. சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அதுக்குண்டான முயற்சி எடுங்க, வாங்கி கொடுங்க, தமிழக மக்கள் உங்களை கொண்டாடுவார்கள்.
இப்போ காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை அவர் வந்து சொல்றப்போ இந்திரா காந்தி அவங்களோட ராஜதந்திரம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதற்கு annamalai வந்து துரோகம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உண்மையிலே இது வந்து ராஜதந்திரமா துரோகமா சார்?
ராஜதந்திரமா துரோகமானா மத்திய அரசு அவங்க பார்வையில் அது ராஜதந்திரம், தமிழ்நாட்டிலிருந்து பார்க்குறப்ப துரோகம். அடுத்த அடுத்து தான் நம்மளுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கட்சிகளும் எதிர்த்தாங்க. katchatheevu கொடுப்பதற்கு எல்லா கட்சிகளும் எதிர்த்தாங்க. கலைஞர் எதிர்த்தார், அன்னைக்கு கூட்டணியில் இருந்தார், எதிர்த்தார். அதை மீறி தான் கொடுத்தாங்க. நம்மளை எதிர்ப்பை மீறி கொடுத்த விஷயம் அது துரோகம். அவங்க அவங்களுடைய பார்வையில் ராஜதந்திரம் அப்படி தான் பார்க்க வேண்டியிருக்கு. மத்தியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே தமிழ்நாட்டை தொடர்ந்து அந்த மாதிரியான ஒரு வஞ்சிக்கிற வேலையை தான் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு வேறு வேறு பேரை வச்சுக்கிறாங்க, அவ்வளோதான்.
இப்போ இறுதியா பொதுவாகவே வந்து அரசியல் வாக்குறுதிகளில் தான் வந்து katchatheevu விஷயத்தை வந்து பார்க்க முடியும். இப்போ அதை தாண்டி இப்போ த தனி தீர்மானம் நிறைவேற்றுறது இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்ஸ்லாம் வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுடைய போக்கு வந்து எப்படி இருக்கு? இதுல முன்னேற்றம் ஏதாவது ஏற்படுமா? கண்டிப்பா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
முன்னேற்றம் ஏற்படுமானா மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் தான் அதுக்கு முயற்சி எடுக்கணும். மாநில அரசு அழுத்தம் கொடுக்குது, அதை பற்றி பேசுகிறாங்க, நாடாளுமன்றத்தில் பேசுகிறாங்க, சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அதை வந்து செயல்படுத்தக்கூடிய இடத்துல யார் இருக்கா இன்னைக்கு? மத்திய அரசு தான் இருக்குது. அவர்கள் மனசு வச்சா தான் பண்ணுவாங்க. அவர் மனசு வைக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் அப்படி ஒரு அவ்வளோ சீக்கிரம் ஒரு நல்ல விஷயத்தான் தமிழ்நாட்டுக்கு பண்ணிட மாட்டாங்க. அது நடக்குதான்னு பொறுத்து வந்து பார்ப்போம்.
சார், இப்போ அதிமுகவில இருந்து முதல்ல வந்து அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் வந்து பாஜக தரப்புல இருந்து அமித்ஷா அவங்களை வந்து சந்திச்சாங்க. அதுக்கப்புறம் நிர்மலா சீதாராமன் அவர்களை செங்கோட்டையன் சந்திச்சதாகவும் ஒரு தகவல் வெளிவந்துட்டு இருந்துச்சு. அதற்கப்புறமா டெல்லியில பயணம் மேற்கொண்டு செங்கோட்டையன் அவர்கள் எதுவுமே வாய் திறக்காம பிரஸ் மீட் மட்டும் மௌனம் எல்லாத்துக்குமே நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்ததை பார்க்க முடியுது. இப்ப அதிமுகவுடைய நிலை வந்து என்னவா இருக்கு பாஜக சைடு பார்க்கிறப்போ?
இல்லை, அதிமுகவை இப்போ இந்த சொப்பன சுந்தர காரை யார் வச்சிருக்கா அப்படிங்கிற நிலைமை தான் இன்றைக்கி அதிமுக நிலைமை ஆகிப்போச்சு. உண்மையிலேயே வருத்தமான ஒரு விஷயம். அதிமுக ஒரு பாரம்பரியமான கட்சி.
பல முறை ஆண்ட கட்சி, இன்றைக்கி எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி. அந்த ஜெயலலிதா அம்மையார் இருக்கிறப்ப கட்சி எவ்வளோ கட்டுக்கோப்பாக இப்படி இரும்பு கதவு மாதிரி வச்சுருந்தாங்க, யாரும் உள்ள வர முடியாது. கூட்டணிக்காக போயஸ் கார்டன்களில் வந்து பொக்கையோடு காத்துக்கிட்டு இருந்த வரலாறுகள்லாம் இருந்துச்சு. இன்றைக்கி அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் ஒருத்தராக டெல்லியில் போய் தனித்தனியாக பார்த்துட்டு வராங்க. சி வி சண்முகம் பார்த்துட்டு வர்றாரு, தங்கமணி வேலுமணி பார்த்துட்டு வர்றாரு, edappadi palanisamy பார்த்துட்டு வர்றாரு, sengottaiyan பார்த்துட்டு வர்றாரு. அதிமுக ஆஃபீஸு லாய்ட்ஸ் ரோட்டில் இருக்கா டெல்லியில் இருக்கானே தெரியல.
எல்லாரும் தனித்தனியா போய் பார்த்துட்டோம்.
தனித்தனியாக அதிமுக ஆஃபீஸு டெல்லியில் இருக்கா லாய்ட்ஸ் ரோட்டில் இருக்கானே தெரியல. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த அம்மையார் ஜெயலலிதா இறந்தவுடனே அந்த கட்சியை முழுவதுமாக இவங்க அண்டர்டேக் பண்ணிட்டாங்க. அண்ணா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அண்டர்டேக் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு ஓபிஎஸ் வந்தார், தர்ம யுத்தம் பண்ணார், எல்லாமே அவங்க தான். இப்போ எல்லாரையும் அவர்கள் பிரித்து வைத்தது அவர்கள் தான். இப்போ எல்லாரையும் சேர சேர்றதுக்கு உண்டான முயற்சியும் அவங்க தான் பண்ணுறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து பாஜகவினுடைய இன்னொரு பிரிவு தான் அதிமுக. வரவேற்பு அணி, விளையாட்டு அணி, அந்த மாதிரி அதிமுக அணி அப்படின்னு ஒரு அணி வச்சுருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த மாதிரி இறந்ததுக்கு பிறகு அதை அந்த கட்சியை அவங்க மொத்தமாக டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. அந்த கம்பெனி அவங்க நடத்திட்டு இருக்காங்க. அந்த கம்பெனிக்கு தமிழ்நாட்டில் இவரை பொதுச் செயலாளராக போட்டு வச்சுருந்தாங்க edappadi palanisamy. அப்போ இவங்களுக்குள்ளேயே அந்த இப்போ உள்ளுக்குள்ளே க கம்பெனி ஸ்டாஃப்குள்ளேயே பிரச்சனை இருக்கும்ல, உட்கட்சி பிரச்சனை, கம்பெனி தான் அது, கம்பெனி ஸ்டாஃப்குள்ளேயே பிரச்சனை.
உட்கட்சி பூசல் மாதிரி.
ஓபிஎஸ் தனியாக போய் அங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு, டிடிவி தனியாக போய் அங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு, இவர் edappadi palanisamy மேனேஜர் இவர் பக்கம் ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. உடனே டெல்லி வேலைன்னு பார்க்குது, கம்பெனி அவங்களை கொடுத்தா அவர் ஒன்றும் வேலை பார்க்க தெரியாதா அவங்களுக்கு?
அப்ப மேலிடம் வந்து மேனேஜரா வேலை பார்க்குதுன்னு சொல்றீங்களா?
மேலே மேனேஜர் அவர் தான் வந்து ஓனர், இவங்கெல்லாம் மேனேஜர்ஸு ஸ்டாஃபு, நீங்கள் வந்து இது பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்குறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் சரி நீங்கள் தனியாக நின்று ஏதாவது ஜெயிச்சு கொண்டு வாங்க, உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறோம்.
ஓனர்.
ஏன்னா அங்கே கூட இருந்தீங்கன்னா இஸ்லாமியர் வாக்கு, தலித் வாக்கு, முஸ்லீம் வாக்கு, இது கிறிஸ்தவ வாக்கு, கிறிஸ்தவ வாக்கெல்லாம் விழுகாது. தமிழ்நாட்டில் பாஜகனாலே கொஞ்சம் ஒரு எதிர்ப்பு மனநிலை இருக்குது. ஆனால் தனியாக நின்று எங்களை எதிர்த்து எங்களை வீரவசனமாக எதிர்த்து திட்டி போட்டு ஜெயிச்சு பத்து சீட்டை கொண்டு வாங்கப்பா, உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறோம், உங்களுக்கு ஒரு டார்கெட் வைக்கிறோம்னு தனியாக கொடுத்தாங்க. அதுலேயும் சொதப்பிட்டாங்க. ஏன்னா தனியாக நிற்க வச்சாலும் நீங்கள் பத்து சீட் வாங்க தெரியாத உங்களுக்கு. அப்போ என்ன பண்ணாங்க, உங்களை பிஜேபியை திட்டி தனியாக நின்று பத்து சீட்டை வாங்கிட்டு மேலே வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு பிஜேபி திட்டுறதுக்கு பதிலாக திமுக திட்டிட்டாங்க. இங்கே பூரா நடந்தது என்ன தேர்தல்? நாடாளுமன்ற தேர்தல்.
அது கூட வந்து பக்கா பிளான் தான்.
அதான் மேல்மட்டம் கொடுத்த அசைன்மெண்ட் தான், ஹெட் ஆஃபீஸ் கொடுத்த அசைன்மெண்ட்டு அவங்க அதை கூட சரியாக எக்ஸிக்யூட் பண்ண தெரியல. அந்த அளவுக்கு அம்மாஞ்சியாக இருக்காங்க. நம்ம என்ன செய்ய முடியும்? தனியாக நின்று என்ன பண்ணி போச்சு, தனியாக நின்று இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தல் பத்தாண்டுகளில் பிஜேபி அரசாங்கத்தை பார்த்தீங்களா அப்படின்னு அதை விமர்சனம் பண்ணி ஓட்டு வாங்கிக்கணும், அதுவும் தெரியல. திமுக பாருங்க, ஏ ரெட் டிஷர்ட் நீ தாண்டா அப்படின்ற மாதிரி இங்கே பேசி அதையும் சொதப்பிட்டாங்க. கடைசி தான் போச்சு, உங்களை நம்பி வச்ச பிரச்சனை கிடையாது, அண்ணனே நேரடியாக களத்தில் குதிக்கிறேன், இனிமேல் மொத்தமாக நாங்களே எல்லா விதமான இதையும் பார்த்துக்கிறோம், மேனேஜர்ஸ்லாம் கிடையாது, நீங்கள் எல்லாத்தையும் கலைச்சி விடு, மொத்தமாக கம்பெனியை கலைச்சிட்டு நாங்கள் கண்ணில் கொண்டு வர்றோம் அப்படின்னு edappadi palanisamy என்ன பண்ணுறாங்க, எடப்பாடி பழனிசாமியை காமிச்சு வட மாவட்டங்களில் ஓட்டு வாங்க முடியாது. ஏன்னா கட்சி வந்து கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக வந்து சசிகலா கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. சசிகலா பின்னாடி இருக்கக்கூடிய அந்த முக்குலத்தோர் சமூகம் தன்னுடைய கட்சியுடைய இதாக தான் பார்த்தாங்க. இப்போ அவங்க கையிலேருந்து பதவி போயிடுச்சு அப்படின்னா தென் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட அறுபது எழுபது தொகுதிகளை வந்து எடப்பாடி பழனிசாமியை காமிச்சா ஓட்டு விழுக்காது. இப்போ edappadi palanisamy மாற்றணும், அப்போ ஒட்டுமொத்த கட்டமைப்பே மாற்று, செங்கோட்டையனை போச்சு எல்லாரும் போடு அப்படின்னு அதிமுகவை நீ ஸ்டாஃப்களை மாற்றக்கூடிய வேலைகளை டெல்லி மேலிடம் செஞ்சிருக்கு. அதுக்கு ஒவ்வொருத்தராக போய் இணைய எங்கள் இணைய போஸ்டிங் தூக்கிறாங்க, இணைய வந்து வழக்குகளுக்கு போட்டுறாங்கன்னு ஒவ்வொரு அமைச்சர் முன்னாள் அமைச்சரெல்லாம் போய் போய் மேலே டெல்லி ஆஃபீஸில் போய் ரிப்போர்ட் கொடுத்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த சம்பவம் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு.
இன்னொரு பக்கம் வந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுக்கு தான் அதிகமான ஹைப் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன சார்?
செங்கோட்டையன் தான் பொதுச் செயலாளர் ஆக்க போகிறாங்க. ஏன்னா இவங்க வந்து கொங்கு பகுதியில் வரத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, பிஜேபியும் ஸ்ட்ராங்காக இருக்குது.
கன்ஃபார்ம்.
அப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய edappadi palanisamy தூக்கிட்டு வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவரை போட்டால் வாக்கு வங்கி ரொம்ப செதறும். அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியை காமிச்சு வட மாவட்டங்களில் ஓட்டு கேட்க முடியாது. ஏன்னா அவர் மேலே மிகப்பெரிய கோவத்தில் இருக்கிறாங்க. இந்த பத்து புள்ளி ரெண்டு குறிப்பிட்ட சமூகத்துக்கு தான் கொடுத்தாரு, அப்புறம் நம்ம கையில் இந்த கட்சியை பிடிங்கி கொடுத்தாங்க, ஏகப்பட்ட சாதி ரீதியான ஒரு குற்றச்சாட்டு, ஒரு முத்திரை எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமியை கொண்டு போய் காமிச்சோம்னா அதிமுகவுக்குள்ள இத்தனை பிளவு இருக்கு, ஓட்டு விழுகாது. அப்போ எடப்பாடி பழனிசாமியை தூக்கிட்டு கட்சியுடைய சீனியர் மோஸ்ட்டாக இருக்கக்கூடிய செங்கோட்டையனை போடுவோம், நல்ல மனிதர், சாஃப்டாக இருப்பார், எந்த கெட்ட பேரும் கிடையாது, எந்த ஊழல் வழக்கும் கிடையாது, செங்கோட்டையனை கட்சியோட பொதுச்செயலாளர் ஆக்கிடுவோம், நம்ம பின்னாடி இருந்து நம்ம சொல்கிற வேலையை கேட்பாரு அப்படின்னு டெல்லியில் கூப்பிட்டு நான் சொல்கிற அசைன்மெண்ட் சரியாக பண்ணிடுவீங்களா, கரெக்டாக பண்ணிடுவீங்களா அப்படின்னு சரிங்க ஏன்ட்டார் அவரும். இப்போ அவரை கட்சியை பொதுச் செயலாளர் ஆக்க போகிறாங்க. இப்போ இன்னொரு கட்சி அது பேருக்கு, அதுக்கு ஒரு பொதுச் செயலாளர் இருக்காரு, அது தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருக்கு, அதுக்கு ஒரு சின்னம் இருக்குது, அந்த கட்சிக்கு சில பைலா இருக்குது. இப்போ எப்படி இவங்கெல்லாம் உள்ள கொண்டு வர்றது? அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஏற்கனவே வழக்கு இருக்குது தேர்தல் ஆணையத்தில் வந்து கட்சியுடைய பைலாவை மீறி இவர் பொது செயற்குழு கூட்டி பொதுச் செயலாளர் ஆகிட்டாரு அப்படிங்கிற ஒரு ஒரு பைலா இருக்குது, ஒரு சிக்கல் இருக்குது. அதாவது அதிமுகவினுடைய விதி என்னென்னா தொண்டர்கள் தேர்ந்தெடுத்து தான் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கணும். edappadi palanisamy அதில் சில திருத்தங்களை பண்ணிட்டு பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர் தேர்ந்தெடுத்து தன்னை வந்து பொதுச் செயலாளர் அறிவிச்சிட்டார். அந்த வழக்கும் தேர்தல் ஆணையத்தில் இருக்குது. இப்போ அந்த வழக்கை தூசி தட்டி என்ன பண்ணுவாங்கன்னா செல்லாது, பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்து செல்லாது அப்படின்னு போடுவாங்க. இரட்டை இலையில் வந்து பொதுச் செயலாளர் இணை பொதுச் செயலாளர் சேர்த்து தான் கையெழுத்து போடணும். என்னதுக்கு வேட்பாளருடைய நாமினேஷன் ஃபார்மில் அதை நீங்கள் மீறிட்டாருன்னா அந்த ஒரு வழக்கும் இருக்குது. அந்த வழக்கு ரெண்டு தூசி தட்டு அதிமுக ஒட்டுமொத்தமாக முடக்கப்பட்டுரும், ரெட்டலை முடக்கப்பட்டுரும், கட்சி கலைக்கப்பட்டுரும். அது புதுசாக நீ எல்லா நிர்வாகிகளையும் தொண்டர்கள் சேர்ந்து ஓபிஎஸ் இவர் சேர்ந்து செங்கோட்டையன் தேர்ந்தெடுத்தாங்க, டிடிவி உள்ளே வர்றாரு அப்படி இப்படின்னு எல்லாரும் பேசுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சைதை துரைசாமிலாம் ரெண்டு நாளாக பேசியிருக்காரு, பிஜேபியோட சேர்ந்து எல்லாம் ஒன்றா இருக்கணும், நான் ஊதுறதை ஊற்றிட்டேன், இனிமேல் நீங்கள் தான் முடிவு பண்ணணும்னு முன்னாள் சென்னை மேயராக இருக்கக்கூடிய சைதை துரைசாமி வந்து இன்றைக்கி அதை பேசியிருக்காரு. அப்போ இந்த பிளானை வந்து பண்ணுறாங்க. அதாவது இன்னொரு பிரான்ச்சை வந்து கட்டமைப்பை மாற்றக்கூடிய வேலைகளை பாஜக செய்யுது.
ஸோ எடப்பாடி அவங்களுடைய தடுமாற்றத்துக்கு வந்து இதெல்லாம் கூட காரணமா இருக்கலாம்.
தடுமாற்றம்லாம் கிடையாது. எடப்பாடி தடுமாற்றம், கோவப்பட்டார், கோவிச்சு எந்திரிச்சு வந்துட்டார்.
இல்லை ப்ரெஸ் மீட்லேயே பார்க்க முடிஞ்சுல
எடப்ப இந்த சில பேர் ஊட்டுவாங்க, எடப்பாடி அமித்ஷாவும் காரசாரமான வாங்க. எங்கேயா காரசாரம்? அங்கே உள்ளே போயிட்டு கையை கட்டி உட்காந்துருக்கா உள்ள, நீங்கள் போய் காரம் லாங்குவேஜே தெரியாது அவருக்கு, ஹிந்தி தவிர வேறு தெரியாது, இவருக்கு தமிழ் தவிர வேறு தெரியாது.
ரெண்டு பேருக்கு முதல் லாங்குவேஜே.
என்ன பழனிசாமிஜி ஆவோஜி சாஜி நீங்கள் சொல்கிறது சரிங்க ஜி, தயவுசெய்து என்னைய மட்டும் எதுவும் தூக்கிடுறாங்க, ஏதாவது போஸ்டிங்கில் போட்டு விட்ருங்க ஜி. இது இந்த கான்வர்சேஷன் நடந்திருக்கும். போங்க தெய்வமே போங்க, நீங்கள் சொல்கிறத நாங்கள் உடனே சென்னையிலேருந்து கொண்டு வந்து தருவோம் தெரிவிப்பேன் அப்படின்னு இங்கே அதுக்காக சப்போர்ட் பண்ணக்கூடிய ரெண்டு மூணு பேர் பார்த்தீங்களா? எட edappadi palanisamy பாருங்க, அமித்ஷாவை மிரட்டிட்டார், அமித்ஷாவோட கோவப்பட்டார், என்ன செஞ்சாருமே அதான் ஒன்றுமே கிடையாது. அவரவர்கள் இருப்பை காப்பாற்றிக்கிறதுக்காக கட்சி மேலே அவங்க தான் இருக்குங்கிறது எல்லாருக்கும் அதிமுகவுடைய நிர்வாகி எல்லாருக்குமே கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறில் அந்த மாக்கு பிறகு அங்கே தான் இருக்குது, பாஜக கையில் தான் கட்சி இருக்குன்னு தெரியும். அப்போ தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக, தன் பதவியை காப்பாற்றிக்கிறதுக்காக ஒரு தடவை டெல்லி போய் அட்டண்டன்ஸ் போட்டு வர்றாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது.
இப்போ ஓபிஎஸ் இணையறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி எடப்பாடி சொன்னாரு. இப்போ வந்து சசிகலா எல்லாருமே இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்? முழுவதுமா தெரியுதா?
அது சேர்க்க போகிறாங்க, அதான் பண்ண போகிறாங்க. edappadi palanisamy கட்சி இருக்க மாட்டார், அவர் பொதுச் செயலரே கிடையாது. பொதுச் செயலர் செங்கோட்டையன், செங்கோட்டையன் பார்த்து முடி முடிவு பண்ணுவார் யாரை சேர்க்கணும். வருகிற காலத்தில் edappadi palanisamy தனித்து விடப்படுவார், அவ்வளோதான். ஒரு கரும்பு தேசத்து இரும்பு மனிதருக்கு வந்த சோதனை தான் இதெல்லாம்.
இப்போ தமிழகத்துல வந்து பாஜகவுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான காரணமா இருந்தது வந்து annamalai. பட் இப்போ அவரே வந்து இந்த ஆட்டத்துல இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை annamalai annamalai வந்து கொடுத்த அசைன்மெண்ட்டை விட கொஞ்சம் ஓவராக எக்ஸ்ட்ரா பெர்ஃபார்ம் பண்ணிவிட்டார். ஜெயலலிதாவில் நேரம் திட்டிவிட்டார், எங்கள் அம்மா காட்டிலும் ஜெயலலிதா பெரியாளா அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டார். ரெண்டாவது, அண்ணாமலையினுடைய அரசியலை வந்து தமிழ்நாட்டில் பெருசாக வந்து ரசிக்கலை. கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்கள் பெருசாக ரசிக்கலாம், விசில் அடிக்கலாம், அவர் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கலாம். இப்படி இந்த அடாவடியான அதிரடியான ஒரு பரபரப்பான அரசியலும் தமிழ்நாட்டில் பெருசாக எடுபடலை.
அவர் நிறைய விஷயங்களை பண்ணார், பாத யாத்திரை போறதா இருக்கட்டும், கருப்பு கண்டனம்.
அதெல்லாம் பண்ண பாத யாத்திரை பண்ணார், சாட்டை எடுத்து அடிச்சார், செருப்பு போடாமல் செருப்பு போடாமல் அடிச்சார், கம்பி மேலே நடந்தார், கம்பி நடக்கலையா, எல்லாம் பண்ணார். அதனால வந்து அந்த அரசியல் வந்து வாக்கு பயன்படுமானா பயன்படலை. இல்லைன்னா கடந்த பத்து வருஷமா போராடிக்கிட்டு இருக்காங்க. ஏன் தனிச்சு வராமல் ஏன் பாஜக அதிமுக வந்து கூட்டணிக்கு சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க? அப்படிங்கும்போது அந்த பரபரப்பான அரசியல் தமிழ்நாட்டில் எடுபடலை. இப்போ இவரை வைத்து தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணோம்னா அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போக முடியாது. இவர் வேற ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்திக்கிறோம். இப்போ தமிழ்நாட்டில் ஒரு புது தலைவரை போடுவோம், மெயின் பிரான்ச்லேயும் ஆளை மாற்றுவோம், அந்த இன்னொரு கம்ப பிரான்ச்லேயும் ஆளை மாற்றுவோம். டெல்லின்னு அப்படி தான் நினைக்குது. டெல்லியில் தமிழ்நாட்டில் டெல்லிக்கு பாஜக ரெண்டு கட்சி இருக்குது, பிஜேபி டேரெக்டாக ஒன்று இருக்குது, பிரான்ச் கட்சி வந்து இன்னொரு சிஸ்டர் கன்சர்ன் வந்து அதிமுக இருக்குது. ரெண்டு கட்சியிலையுமே தேர்தல் வரப்போகுது. இந்த பொங்கலுக்கு வெள்ளை அடிப்பாங்கல்ல, வீட்டில எல்லாம் பொங்கலுக்கு வெள்ளை அடித்து எல்லாம் க்ளீன் பண்ணுவோம். அந்த மாதிரி தேர்தலுக்கு முன்னாடி கட்சிகளை ச வேலையை களை எடுக்கிற வேலைகளை சரி செய்யக்கூடிய வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஸோ அந்த வேலையை வந்து நயினார் நாகேந்திரன் அவங்க வந்து ஈடு செய்ய முடியுமா?
நிறைய பேர் பாஜகவினுடைய அடுத்த தலைவர்ன்ற லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாஜகவில் இருக்கக்கூடிய எல்லாருமே டெல்லியெலாம் சுற்றிட்டு இருக்காங்க.
ஆனா அதிகமா வந்து செல்வாக்கு நயினார் நாகேந்திரனுக்கு இருக்கிறத பார்க்க முடியுது.
இல்லை செல்வ சொல்கிறாங்க, நம்ம சீனியர் அடிப்படைகாரம், தனிப்பட்ட செல்வாக்கில் இருக்குது, முன்னாள் அமைச்சர், பெரிய வசதியானவர் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. அது பாஜக வந்து யாரை தீர்மானிக்கிறதுங்கிறது முடிவு பண்ணுறது ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் தான் கட்சியினுடைய தலைவராக இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், எல்லாரையும் முடிவு பண்ணுறது ஆர்எஸ்எஸ். ஒரு பத்து பேர் கொண்ட சாமியார்கள் இருக்காங்க, அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது நிறைய பேருடைய ப்ரொப்போசல் இருக்குது, அது யாருன்னு சொல்ல முடியாது. இப்போ என்ன லேட்டஸ்டாக தகவல்னா, ஒரு புதிய இளைஞர் ஒருவர், ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் ஒருவரை கொண்டு வந்து போடுவோம், அவர் எந்த விதமான இதுவும் இருக்காது, அவர் மேலே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அவரை ட்ரை பண்ணுறதா சொல்கிறாங்க. நிறைய பேர் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க, நிறைய சொல்கிறாங்க. அது யாருங்கிறது ஆர்எஸ்எஸ் தான் முடிவு பண்ணும். அது ரொம்ப சீக்ரெட்டாக வச்சுருப்பாங்க. நம்ம ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
நன்றி சார்.
நன்றி.